Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆடை தண்ணி சேர்த்து நீங்கள் அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே வந்து நம்ம அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் வெண்ணெய் வேஸ்ட் ஆகுது இல்லைங்களா? அதுக்காக ஒரு சின்ன டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அதோட உள்ளே சேர்த்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட அந்த வெண்ணெய் நமக்கு வேஸ்ட் ஆகாதுங்க. இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அப்படியே ஒரு பாத்திரத்தில் சேர்க்கும்போது கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் வெண்ணெயாவது வேஸ்ட் ஆகுது இல்லைங்களா? இந்த மாதிரி டிப்பில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி அந்த மோராட்டம் இருக்கு இல்லைங்களா, அதுவும் நம்ம கொஞ்சம் கூட தேவைப்படாது. ஃபுல்லாக நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு டிஃபன் பாக்ஸில் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த பாலாடை ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு ஐஸ் வாட்டர், ஐஸ் க்யூப் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா அடித்து எடுத்துட்டிங்க அப்படின்னா செகண்ட் டைம் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சு. இது அதே மாதிரி நம்ம அதே வடிகட்டியில் சேர்த்து ஃபுல்லாக வடித்து எடுத்துக்கலாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப்பளவு கோதுமை உள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு தண்ணி ஒரே அடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து ஒரு கவரில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவு ஃபுல்லாக உள்ளே சேர்த்து சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி கவர் ரெடி பண்ணி எடுத்துட்டு நெக்ஸ்ட் ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இடியாப்பெல்லாம் சுற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஷேப்பில் நம்ம இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ லைட்டாக மூடி விட்டு ஒரு 2 செகண்ட் மட்டும் விட்டுறலாங்க. இதில் எண்ணெய் எதுவும் இடையில சேர்க்க தேவையில்லை. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்து ஒன்று மேலே ஒன்று சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு தேங்காய் பால், கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ஹெல்த்தியான ஈஸியான செய்யக்கூடிய ஒரு இடியாப்பம் ரெடி பண்ணிட்டுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ரேஷன் அரிசி வச்சு சூப்பரான சாஃப்டான இட்லி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்தலாம் வாங்க. அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்து 4 டம்ளர் அளவுக்கு ரேஷன் அரிசி எடுத்துக்கலாங்க. இந்த குண்டு அரிசின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அரிசி எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு ஒரு 3 மணி நேரம் தண்ணி சேர்த்து ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ 3 மணி நேரம் அரிசி ஊற வைக்கிறோம் அப்படின்னா 1 மணி நேரம் மட்டும் உளுந்து ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. 4 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்து இதையும் 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உளுந்து அரிசியெல்லாம் அரைக்கும் போது இடையில தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ஐஸ் கியூப் கூட சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இல்லை அப்படின்னா ஐஸ் வாட்டர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ உளுந்து அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. நெக்ஸ்ட் அரிசி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டுமே அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ நைட் அரைக்கிறோம் அப்படின்னா அப்படியே மூடி வச்சிடலாங்க. காலையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பொங்கி வந்திருக்கு இல்லைங்களா, இதுவே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இன்னுமே ரொம்ப சாஃப்டாக வேணும் அப்படிங்கிறவங்க அரிசி ஊற வைக்கும்போது ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை சேர்த்து ஊற வச்சு அரைச்சி பாருங்க. அதுவும் இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான சாஃப்டான இட்லி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ரேஷன் அரிசி இருந்துச்சு அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ரொம்ப முடி கொட்டுது, நல்லா முடி வளரணும் அப்படின்னா இந்த ஹேர் ஆயில் வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கைப்பிடி அளவு வந்து செம்பருத்தி இலைகளை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதே அளவு பார்த்துட்டிங்க அப்படின்னா கரிசலாங்கண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு செம்பருத்தி பூ இருக்கு இல்லைங்களா, அந்த சென்டரில் கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கொஞ்சமாக துளசி இலைகள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. 6-7 சின்ன வெங்காயத்தை தோலெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கற்றாழை இருக்கு இல்லைங்களா, தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த ஓரங்கள் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு தோல் வேண்டாம் அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். நான் தோலோடையே உள்ளே சேர்த்துருக்கேங்க. ஃபஸ்ட்டு வெந்தயம் வந்து கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் ஒரு 6-7 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டு அதே தண்ணியை உள்ளே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. வேறு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அரைச்சி எடுத்துருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக எடுத்துருக்கோங்க, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக மிளகு உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊற விட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி வடித்து எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஹேர் ஆயில் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், களி அப்படின்னாவே செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நினச்சிட்டு இருக்கு இல்லைங்களா, அப்படியெல்லாம் இல்லைங்க. ஈஸியாக டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அந்த கட்டிகள் இல்லாத மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம எந்த கப்பில் களி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி உள்ளே சேர்த்துட்டு நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கெட்டி பார்த்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ கலந்து எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அந்த பாத்திரத்தை எடுத்து அப்படியே உள்ளே வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் குக்கர் மூடி போட்டு மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் இல்லாட்டி 4 விசில் விட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக நம்ம களி ரெடிங்க. இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் சின்னதாக கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இப்போ குழிக்கரண்டியை லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு அந்த ஷேப் வர மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்னன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடையில் கிடைக்கிற மாதிரி உளுந்து வடை வீட்லேயே எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்தலாங்க. உளுந்து ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டு அரைக்கும் போது 2-3 ஐஸ் க்யூப் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி 1/4 கப் கொஞ்சம் குறைவாக அரிசி மாவு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதே அளவுக்கு வந்து மிளகுத்தூள் உள்ள சேர்த்துக்கோங்க. மிளகு வேணும் அப்படின்னா கூட லைட்டாக தட்டி உள்ளே சேர்த்துக்கோங்க. 10 சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பெரிய சைஸ் டம்ளர் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் ஒரு கவர் சேர்த்துக்கலாங்க. பால் பேக்கெட் கவர், இல்லை கோதுமை மாவு கவர் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ப்ளைனாக கவர் கூட மேலே சேர்த்துட்டு 2 ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருங்க. அந்த கவர் மேலே லைட்டாக தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாவு எடுத்து வச்சு சென்டரில் வந்து சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு விட்டுறலாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு டைம் செய்யும் போது அந்த லைட்டாக அந்த கவரை தண்ணியில் நனைச்சி எடுத்துட்டு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்து பொரிச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. இந்த மாதிரி சிங்க்கு, ரெஸ்ட் ரூமெல்லாம் நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணி வச்சிருந்தாலும் லைட்டாக ஒரு பேட் ஸ்மெல் இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா? அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு காலி வாட்டர் பாட்டிலில் கொஞ்சமாக கம்ஃபோர்ட் சேர்த்துட்டு மீதி ஃபுல்லாக தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப கம்ஃபோர்ட் சேர்க்க தேவையில்லை, ஒரு பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாங்க. அந்த வாட்டர் பாட்டிலோட மூடியில் சேஃப்டி பின் வச்சு சின்ன சின்ன ஹோல்ஸாக நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. போட்டு எடுத்ததுக்கப்புறம் பாத்திரமெல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் சிங்க் ஒரு டைம் எப்பவும் போல் க்ளீன் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணி லைட்டாக ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்குங்க. சேம் இதே மெத்தடு தான் நீங்கள் வந்து ரெஸ்ட் ரூம் கூட யூஸ் பண்ணி பாருங்கள். ரெஸ்ட் ரூம் வந்து எவ்வளோ பேட் ஸ்மெல்லாக இருந்தாலும் இந்த டிப்பில் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாங்க. சாதம் அப்படின்னாவே வடித்து சாப்பிட்டா தான் நல்லது. பட் வெரைட்டி ரைஸ்லாம் நம்ம ரெடி பண்ணும்போது சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வேணும் இல்லைங்களா? அதுக்காக குக்கரில் வைப்போம். குக்கரில் வச்சாலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா அரிசி ஊற வைக்கும்போது ஒரு 4-5 ஐஸ் க்யூப் சேர்த்து ஒரு 1/4 மணி நேரம் ஊற விட்டு தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 2-3 விசில் விட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா சாதம் பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக கிடைக்குது அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு சப்பாத்தி பூரியெல்லாம் ரெடி பண்ணும்போது கை கால் வலிக்கு நின்று தேய்க்காமல் எப்படி ஈஸியாக ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஒவ்வொரு உருண்டையாக நம்ம ரெடி பண்ணி ஒவ்வொன்றா தேய்ச்சி எடுத்தும் போது கை கால் கண்டிப்பாக வலிக்குங்க. நம்ம ஈஸியாக எப்படி கை வலிக்காமல் ரெடி பண்ணலாம் அப்படின்னா ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு அது லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் சப்பாத்தி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளேட் எடுத்துக்கலாங்க. நான் ஒரு மீடியம் சைஸில் ரெடி பண்ணுறதுனால இந்த மாதிரி மீடியம் சைஸ் பிளேட்டில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணிக்கலாங்க. இதே டிப் நீங்கள் பூரி கூட ட்ரை பண்ணலாம். பூரி வந்து கொஞ்சமாக எண்ணெயில் எப்படி ஈஸியாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு எந்த ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இப்போ கல் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பரான சாஃப்டான நம்ம சப்பாத்தி ரெடிங்க. பார்க்குறக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்களா? டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்து இந்த குட்டி குட்டி டிப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி எந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு கீழே கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.